ஓசூர் அருகே கலப்பட நெய் தயாரிப்பதாக வந்த புகாரின் அடிப்படையில் தனியார் தொழிற்சாலைகளில் உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் அதிரடி சோதனை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட கோவிந்த அக்ரஹாரம் பகுதியில் பல் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலையில் கலப்பட நெய் உற்பத்தி செய்யப்படுவதாக வந்த புகாரின் அடிப்படையில் உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். அப்போது புஞ்சை படிந்த நூத்தி இருபத்தைந்து கிலோ வெண்ணெயை பினாயில் ஊற்றி அழித்தனர். ஏ எம் எஸ் மில்க் ப்ராடக்ட் என்ற பெயரில் தனியாருக்கு சொந்தமான பல் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலையில் செயல்பட்டு வருகிறது. இந்த தொழிற்சாலையில் கலப்படம் செய்யப்பட்ட நெய் உற்பத்தி செய்யப்படுவதாகவும், அங்கிருந்து வெளியேற்றப்படும் கழிவுகளால் அப்பகுதி மக்கள் துர்நாற்றத்தினால் கடுமையாக அவதிப்பட்டு வருவதாகவும், தொற்று நோய் பரவி பாதிப்பு ஏற்படுவதாகவும் அப்பகுதி மக்கள் உணவு பாதுகாப்பு துறை அதிகாரிகளுக்கு புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் ஓசூர் உணவு பாதுகாப்பு அதிகாரி முத்து மாரியப்பன் தலைமையிலான குழுவினர் அந்த தொழிற்சாலையில் அதிரடி ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது அந்த தொழிற்சாலையில் விளக்கெண்ணெய், சன்பிளவர் ஆயில், வான்ஸ்பதி நெய், வெண்ணெய் உள்ளிட்ட பொருட்கள் இருப்பு வைக்கப்பட்டிருந்ததை சோதனையிட்டனர். சோதனையில் அங்கிருந்த வெண்ணெயில் புஞ்சை படியிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து புஞ்சை படிந்த நூத்தி இருபத்தைந்து கிலோ வெண்ணெயை பறிமுதல் செய்த உணவு பாதுகாப்பு துறையினர் அதனை அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் தொழிற்சாலை ஊழியர்கள் முன்னிலையில் பினாயில் ஊற்றி அழித்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் தொடர்ந்து மேற்கண்ட ஆய்வின் பொழுது தொழிற்சாலையில் உரிமம் புதுப்பிக்கப்படாமல் காலாவதியாக இருப்பதும், அங்கு உற்பத்தி செய்யப்படும் பொருட்கள் அடைக்கும் பாட்டில்களில் காலாவதி குறித்து தேதிகள் குறிப்பிடப்படாமல் இருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பாக தொழிற்சாலை உரிமையாளருக்கு விளக்கம் கேட்டு உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் நோட்டீஸ் கொடுத்ததுடன் அங்கு தயாரிக்கப்பட்ட நெய் மாதிரிகளை சென்னையில் உள்ள ஆய்வகத்திற்கு ஆய்வு பணிக்காக அனுப்பி வைத்தனர். அந்த பகுதியில் தயாரிக்கப்பட்ட நெய்யில் கலப்படம் இருப்பதும் கண்டறியப்பட்டதால் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என அதிகாரிகள் தரவில் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
வந்த வந்த.
எல்லாத்தையும்
ஒரே நிமிஷம்.
பேசிக்கிட்டு பேச என்ன ஆகுது?
ஒரே நிமிஷம்.
அந்த பங்கெல்லாம் எடுத்து
வாஷ் பண்ண
நீ அப்படியே வச்சிருக்கீங்க, எல்லாமே அப்படியே எல்லாமே அப்படியே தான் உள்ள போயிடும். நீ எவ்வளோதான் எடுத்து நின்றுட்டே இருக்க, எடுத்து எடுத்து.